வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இந்த vlog வந்து தைப்பூச தண்ணிக்கு எடுத்த vlog தாங்க. பொதுவாக தைப்பூசம்னாவே முருகருக்கு தான் வந்து உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ராமருக்கு தாங்க உகந்த நாள். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பெரிய திருவிழாவே நடக்கும். எங்கள் ஊர்லேருந்து ராமர் வந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி ஒரு மலை இருக்குது, அங்கே வந்து போவாருங்க. அதை பற்றின ஒரு குட்டி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி தான் இந்த vlogல நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்மளோட சேனலுக்குள்ளே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் வந்து உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எங்கள் ஊர் ராமர் கோவிலில் பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தப்போ ஒரு திருவிழா நடக்கும். பங்குனி மாதத்தில் வந்து 5 நாள் வந்து சாமி வந்து ஊர்வலம் கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த 5 நாளுமே சாமி வந்து ஒவ்வொரு வாகனத்தில் வந்து ஊர்வலம் வருவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமி அப்போது குளத்துல வந்து தெப்பம் விடுவாங்க. இந்த 3 மாதத்துலேயுமே பெருமாளுக்கு வந்து திருவிழா மாதிரி வந்து கொண்டாடிட்டு வரோம். தைப்பூசத்தப்போ காலையில் வந்து சாமிக்கு வந்து பூஜையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஊர்வலமாக வந்து சாமியை வந்து தூக்கிட்டு வருவாங்க. சாமி வந்து மலைக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா எப்படியும் வந்து சாயங்காலம் ஒரு 7 மணி வந்து ஆகிடும். ராமர் வந்து இப்போ பார்த்திங்கன்னா போகும்போது ரொம்ப சிம்பிளாக தான் வந்து அலங்காரம் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. மலைக்கு போயிட்டு ரிட்டன் வருவார் பார்த்திங்களா சாமி, அப்போ தான் வந்து சூப்பராக அலங்காரம் பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்க. நாங்கள் வந்து வருஷம் வருஷம் போவோம் மலைக்கு. ஆனால் லாஸ்ட் இயர் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் வந்து கோல்டு, முக்கியமாக ரேவந்துக்கு வந்து பயங்கர கோல்டு இருந்தது. அதனால தான் வந்து லாஸ்ட் இயர் வந்து எங்களால் வந்து மலைக்கு வந்து போய் சாமியை வந்து பார்க்க முடியல. இப்போ தொட்டிலில் தூக்கிட்டு போகிற சாமி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் தான் வந்து தொட்டிலில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ எப்படி சாமியை வந்து ஷோல்டரில் வச்சு தூக்கிட்டு போகிறாங்களோ மலை வரைக்குமே இதே போல் தாங்க தூக்கிட்டு போவாங்க, தூக்கிட்டு வருவாங்க. ராமருக்கு பின்னாலேயே பார்த்தீங்கன்னா பஜனையும் பாடிட்டு போவாங்க. நாங்கள் வந்து எங்கள் ஊரில் வந்து பஜனைக்கு வந்து எண்ணெய் விட்டு அப்புறமேட்டு காயின்ஸ் வந்து போட்டு வரணும். 1 ரூபா 2 ரூபா அது மாதிரி அந்த விளக்குலேயே வந்து காயின்ஸ் போட்டுட்டு வரணும். எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தாவே நல்லா அழகாகவே மலை வந்து தெரியும். லைட்ஸ்லாம் பாருங்கள் ஆன் பண்ணிட்டாங்க. அதை தான் வந்து நாங்கள் எல்லோரும் நின்று பார்த்துட்டு இருந்தோம். நிலாவும் பார்த்திங்கன்னா அழகாக தெரியுது, பௌர்ணமி நிலா. அதை தான் வந்து பார்த்துட்டு வாங்க கோயிலில் வந்து மலை மேலே வந்து லைட் போட்டுட்டாங்க, வாங்க இப்போயே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரே வந்து. நாங்கள் வந்து வீட்டிலேருந்து ஒரு 8:30 மணி போல் தாங்க கிளம்பியிருந்தோம். ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டு தான், ரெண்டு பக்கமே லைட்ஸ்லாம் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. இந்த ஒரு நாள் மட்டும் தான் வந்து லைட்ஸ்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதே போல் பாட்டு கச்சேரியும் வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் நாங்கள் தான் வந்து கொஞ்ச நேரம் கூட அங்கே நின்று பார்க்கவே முடியல. ஏன்னா நாளைக்கு வந்து ரேவந்துக்கு வந்து ஸ்கூலு, அதனால் வந்து நாங்கள் நேராக வந்து மலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து மலைக்கு தான் வந்து போயிருந்தோம். நாங்கள் கரெக்டாக வந்து மலைக்கு போகிறோம். அப்போ தான் வந்து சாமியே வந்து தூக்கிட்டு போனாங்க. இன்றைக்கி வந்து சாமி கொஞ்சம் லேட்டாக தான் வந்து மலை ஏறுறாரு.
இன்றைக்கி ஏதோ பரவாயில்ல, பனி வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருந்தது. ஆனாலும் ரேவந்துக்கு வந்து சொட்டர் குல்லா எல்லாம் கரெக்டாக போட்டு வந்தாச்சு. அவனுக்கு கொஞ்சம் சில்லுன்னு இருந்தால் கூட அவனுக்கு உடனே கோல்டு வந்துடும்.
வாங்க ராமரை பற்றிய ஒரு குட்டி கதையை வந்து பார்க்கலாம். ராமர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தைப்பூசத்தப்போ வேட்டைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. போகும்போது என்ன பண்ணுறாருன்னா, ஜாலியாக வந்து ஊரெல்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து கிளம்பி மலைக்கு வந்து வராரு. வந்துட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே சுற்றி பார்க்கணும் அப்படின்றது ஐடியாவில் தான் வந்து வராங்க. மலை மேலே வந்ததும் அவருக்கு வந்து நல்லா ரிலாக்ஸ்டாக வந்து கொஞ்ச நேரம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. மலையிலேயே வந்து இருக்கிறாரு. ஒரு 12 1 மணி வரைக்கும், நைட்டு வரைக்கும் மலையிலேயே வந்து இருக்கிறாரு. மலை மேலே வந்து நின்று சுற்றி எல்லாத்தையும் வந்து பார்க்குறாரு. இயற்கையெல்லாம் எல்லாத்தையும் ரசிச்சுட்டு ஒரு மணி போல் வந்து கீழே வந்து இறங்குறாரு. மலையை விட்டு கீழே இறங்கி இறங்கி வந்ததுமே காட்டில் இருந்து ஒரு முயல் வந்து அவரை தாண்டி வந்து போகுது. அந்த பார்த்ததுமே வந்து ராமருக்கு என்ன தோணுதுன்னா, முயலை வந்து பிடிக்கணும் அப்படின்ட்டு வந்து அவருக்கு தோணுது. முயலை என்ன பண்ணுறாருன்னா வேட்டையாடி வந்து பிடிக்கிறாரு. முயலை வந்து சும்மா ஒரு ஃபன்னுக்காக தான் வந்து அவரோட ஜாலிக்காக வந்து அவர் வந்து பிடிக்கிறாரு. பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஆசைக்கு கையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அது வந்து ஜாலியாக வந்து காட்டிலேயே வந்து விட்டுடுறாரு. விட்டுட்டு அவர் வந்து ஆலயத்துக்கு வந்து கிளம்பிடுறாரு. விடியறதுக்குள்ளே வந்து அவருடைய ஆலயத்துக்கு வந்து வந்துடுவார். இதுதான் வந்து ராமர் வந்து வேட்டைக்கு போகிற ஒரு குட்டி கதை. மலை மேலே வந்து நம்ம போயிட்டு கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடச்சி நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். சாமியை வந்து தூக்கிட்டு வந்து வைக்கும் போதே வந்து பார்த்தா தான் முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமியை வந்து அழகாக வந்து அலங்காரம் பண்ணுறதுக்காக ஸ்க்ரீன் போட்டு வந்து மூடிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து 12 1 மணிக்கு மேலே தான் வந்து சாமியை வந்து பார்க்க முடியும். இது பார்த்திங்களா, இது மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. நம்மளால் சாமியை வந்து பார்க்கவே முடியாது. அங்கே பார்த்திங்களா லைட்ஸ் எரியுது. அங்கே தான் அங்கே பாட்டு கச்சேரி வந்து நடக்குது. இங்கேருந்து பார்க்குறதுக்கு நம்மளுக்கு <laughs> எப்படி தெரியுது பாருங்கள். ஃபுல்லாகவே மலை வந்து இப்படி தாங்க இருக்குது. நம்ம போகிற பாதை எல்லாமே பெரிய பெரிய பாறை கற்கள் தான் இருக்குது. பனி டைமாக இருக்கிறதுனால இங்கே வந்து வருஷம் வருஷம் ஃப்ரீயாகவே வந்து சுக்கு காஃபி வந்து கொடுப்பாங்க. ராமர் வந்து கீழே வந்ததுமே அந்த முயல் வந்து வேட்டையாடுவார் சொன்ன பார்த்தீங்களா, அது வந்து உண்மையான முயல் வந்து வச்சு அது மாதிரி வந்து அதே மாதிரி வந்து பண்ணுவாங்க. கொஞ்ச நேரம் வந்து முயலை வந்து ராமர் வந்து வேட்டையாடுற மாதிரி முயல் வந்து சாமி மடியில் வந்து கொஞ்ச நேரம் வச்சுருந்து அப்புறம் அது வந்து காட்டில் விடுவாங்க. அந்த நிகழ்ச்சியை வந்து பார்க்கறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வந்து அப்படியே கோயிலே வந்து இருப்பாங்க மலை மலையாண்டியே. அதை வந்து பார்த்துட்டு தான் வந்து வருவாங்க. அதே மாதிரி ராமர் வந்து போகும்போது சிம்பிளாக போனார். வரும்போது பார்த்திங்கன்னா ராஜ அலங்காரத்தில் வந்து சூப்பராக வந்து வருவார். அதை பார்க்குறதுக்குனே நிறைய பேர் வந்து இருப்பாங்க.
ஓகேங்க, இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.